தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அனுமதிக்கப்பட்ட உதவி பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், பேராசிரியர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 13,000 என்று இருக்கின்ற நிலையில் வெறும் 5,000 ஆசிரியர்கள் மட்டுமே நிரந்தரமாக பணியாற்றி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 7,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தற்காலிகமாக கடந்த 20 ஆண்டுகளாக தொகுப்பூதியத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் என்ற பெயரில் பணிபுரிந்து வருகிறார்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற திமுக அரசு விழா நடத்துகிறது என்றால் அதில் முக்கிய பங்கு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஆண்டிற்கு 11 மாதங்களுக்கு மட்டும் மாதம் 25,000 ரூபாய் தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது என்பது மிகவும் வேதனை அளிக்கும் செயல். சிறிய தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சட்டப்பூர்வ பயன்களான வருங்கால வைப்பு நிதி, மருத்துவ காப்பீடு, விடுப்பு சலுகை என எவ்வித பயன்களும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அளிக்கப்படுவதில்லை. இன்றைக்கு அமைப்பு சாரா பணிகளில் ஈடுபட்டுள்ளோருக்கு கூட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படுகின்ற நிலையில் அதைவிட குறைவாக கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியம் வழங்குவது என்பது சட்டத்திற்கு விரோதமான செயல். உயர்கல்வியை முறைப்படுத்தும் அமைப்பான பல்கலைக்கழக மானிய குழு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு 57,500 ரூபாய் மாதம் சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே ஆணை பிறப்பித்திருந்தது. இதனை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதி செய்திருந்தது. இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் பல்கலைக்கழக மானிய குழுவின் ஆணையை பின்பற்றுகின்றன. ஆனால் திமுக அரசு இதனை செயல்படுத்த தொடர்ந்து மறுத்து வருகிறது. இது மட்டுமில்லாமல் 1146 கௌரவ விரிவுரையாளர்களை நிரந்தரப்படுத்தும் பள்ளி கல்வித்துறை அரசாணை எண் 56ஐயும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை. தங்கள் கோரிக்கையினை வலியுறுத்தி பல்வேறு அறப்போராட்டங்களை நடத்திய கௌரவ விரிவுரையாளர்களை தற்போது கருப்பு பேட்ச் அணிந்து கல்லூரிகளின் முன்பு அடையாள வாயில் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனாலும் திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒருவேளை எவ்விதமான சட்டப்பூர்வமான பயன்களையும் அளிக்காமல் அவர்களை துன்புறுத்துவதற்கு பெயர்தான் சமூக நீதியா? வருகின்ற தேர்தலில் போலியான சமூக நீதியை பேசும் திமுக அரசுக்கு கௌரவ விரிவுரையாளர்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.